மின் திட்டத்தில் தமிழ்நாடு அரசு இணையாதுன்னு சொன்னது ஒரு ஆண்மையான முடிவு. அந்த அம்மா செத்து போச்சு 2016ல. ஏன் செத்துது, எப்படி செத்துது, எப்படி கீழே விழுந்தது, என்ன ஆச்சு, ஏதாச்சுலாம் செத்து போச்சு. இவனுங்க ஆட்சிக்கு வந்தானுங்க. தன்னுடைய நாற்காலியை பாதுகாத்துக் கொள்வதற்காக இந்த சீட்ல உட்காரணும், ஆட்சியில உட்காரணும், மத்திய சர்க்கார் நம்ம ஒன்னும் கேட்க கூடாதுன்னு எந்த உதய் மின் திட்ட கோப்புல ஜெயலலிதா கையெழுத்து போட மாட்டேன்னு சொன்னாரோ அந்த உதய் மின் திட்டத்தை கோப்பை சென்னைக்கு வர வைக்கல. அமைச்சர் டெல்லியில போய் மோடி காலில் விழுந்து ஐயா சாமின்னு கையெழுத்து போட்டார். இந்த கோப்புல என்ன எழுதி இருந்தது? கரண்ட் பில்ல நாங்க தான் ஏத்துவோம். ஜெயலலிதா அம்மா என்ன சொல்லிச்சு? கையெழுத்து போட மாட்டேன், கிளம்புனுச்சு. மகாராஷ்டிரா வந்து என்ன பண்ணானுங்க? எவன் வீட்டுல இளவு விழுந்தானே, எவன் தாலி அறுத்தானே, எவன் வீட்டுல கரண்ட் பில் ஏறினா என்ன, இறங்குனா என்னன்ட்டு தன்னுடைய
டோக்கன், டோக்கன் வாங்க. டோக்கன் இவரு கேளு. தயவு செய்து டோக்கன் எல்லாம் கையில எடுத்து வச்சுங்கம்மா. டோக்கன் இல்லாதவங்களுக்கு பொருள் கிடையாது. இந்த பக்கம் பேரிகேட்ல வராங்க, இங்க இந்த பக்கம் ஏன் கிராஸ் பண்றீங்க உள்ள? டோக்கன் மேடம், மேடம், அம்மா, இங்க வாங்கணும்மா. அதுக்கு கொஞ்சம் தள்ளி போங்க. இங்க யாரும் வராதீங்க. தயவு செய்து பொருள் வேணா அப்படி போங்க. இல்லம்மா, டோக்கன் இல்லம்மா. நான் கணபதிண்ணா, இந்த பக்கம் அமுச்சு விடு, அமுச்சு விடு. அம்மா, தயவு செய்து பொருள் வேணாம், அப்படி பின்னாடி போங்கம்மா. பாப்ஜான், அம்மா, அப்படியே போ, போ, வாங்க, போங்க. ஆமா, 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 ஆமா. அம்மா, இருப்பா, இருப்பா. மணி, மணி.
அம்மா, தயவு செய்து இங்க வாங்க, எல்லாம் லெஃப்ட்ல போங்கம்மா. இங்க பாருங்க, யார் நிக்கிறீங்க இங்க? இங்க போங்க, வழி விடுங்க, நிக்கிறது வழி விடுங்க. யாரும் நிக்காதீங்க, யாரும் நிக்காதீங்க யாரும். இங்க பொருள் வாங்கி கீழே இறங்குவாங்க, வழி விடுங்க உங்களுக்கு. அந்த வழியில யாரும் நிக்காதீங்கம்மா. நான் இதே நான் அர்ஜுன் தான். வழி, வழி, வழி நிக்காத. வழி, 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 வழி. வாங்க, யாரும் பொருள் வாங்கி கீழே நிக்காதீங்க, தயவு செய்து பின்னாடி போயினே இருங்க. பாத்து, பாத்து, பாத்து. வாங்க, யாருப்பா இறங்குப்பாங்க.
விஜய், சுரேஷ் அண்ணன் கொடு, பேக், பேக் ஒன்று கொடு.
ஹலோ, அம்மா, தயவு செய்து யாரும் நிக்காதீங்கம்மா. அப்பா, தம்பி, டேய், தம்பி, டேய், தம்பி. போ, போ. பின்னாடி போங்க, வழி விடாங்க. நிக்கிறது வழி விடு. போங்க, வழி விடு.